தலைவர் வந்து அவங்க நம்ம சிவகங்கை மாவட்டம் பக்கத்துல தான் இருக்குது. அவங்க வந்து இப்போ வந்து அவங்க வந்து தலைவராக இருக்கிறாங்க. சரிங்களா?
அங்கன்வாடி ஊழியர்களை, அங்கன்வாடி உதவியாளர்களை அரசு ஊழியராக்கு, அரசு ஊழியராக்கு. நிறைவேற்று, நிறைவேற்று. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்று. ஆர்ப்பாட்டங்க ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டங்க ஆர்ப்பாட்டம். மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம், மாலை நேர ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும். அங்கன்வாடி ஊழியர்களின் அரசை அசைக்கும் ஆர்ப்பாட்டம். திரும்பி பார், திரும்பி பார், முதல்வரே திரும்பி பார். சொன்னாயே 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 சொன்னாயே, சொன்ன சொல் என்னாச்சு? நிறைவேற்று, நிறைவேற்று. தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று. அறிவித்திடு, அறிவித்திடு. வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். பணிக்கொடையாக அங்கன்வாடி ஊழியர்களுக்கு பத்து லட்சம் வழங்கிடு. அங்கன்வாடி உதவியாளருக்கு ஐந்து லட்சம் வழங்கிடுக. கொடுத்திடு, கொடுத்திடு. தமிழக அரசே கொடுத்திடு. நியாயம் தானா, நியாயம் தானா? தமிழக அரசே நியாயம் தானா? வழங்கிடு, வழங்கிடு. புதிய செல்போன் வழங்கிடு. நிரப்பிடுக, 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 நிரப்பிடுக. காலி பணியிடத்தை நிரப்பிடுக. எழுந்திரு, எழுந்திரு, பொங்கி நீங்கள் எழுந்திரு. இதுவே எங்கள் கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கை. கோரிக்கைகள் நிறைவேறாதவரை கோரிக்கை. நியாயம் தானா, நியாயம் தானா? நீங்கள் செய்வது நியாயம் தானா? கேட்கிறோம், கேட்கிறோம், நீங்கள் சொன்னதை கேட்கிறோம். நிரப்பிடு.
அடைச்சிட்டு எல்லாரும் போராட்டத்துக்கு புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு வந்துருங்க. சரியா? அதை வந்து நீங்க மறந்துட்டுலாம் இருக்கக்கூடாது. யாராவது ஒருத்த போய் திறந்தீங்கன்னாலும் பிரச்சனை ஆயிடும். அதனால எல்லாருமே அங்கே வந்துருங்க, புதுக்கோட்டை மாவட்டம் வந்துருங்க. சரிங்களா? பேச வாய்ப்பு கொடுத்த அனைத்து தோழிகளுக்கும் நன்றி.
இந்திய தொழிற்சங்க மையம் சிஐடியு.
ஓங்குக.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
அறிவித்திடு, அறிவித்திடு,
அறிவித்திடு, அறிவித்திடு,
அறிவித்திடு, அறிவித்திடு,
அறிவித்திடு, அறிவித்திடு.
அங்கன்வாடி ஊழியர்களை,
அங்கன்வாடி ஊழியர்களை,
அங்கன்வாடி உதவியாளர்களை,
அங்கன்வாடி உதவியாளர்களை
அரசு ஊழியராக அறிவித்திடு,
அரசு ஊழியராக அறிவித்திடு,
அரசு ஊழியர்களாக அறிவித்திடு,
அரசு ஊழியர்களாக அறிவித்திடு.
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்றிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு, கோடை விடுமுறை,
வழங்கிடு. மே மாத கோடை விடுமுறை,
மே மாத கோடை விடுமுறை வழங்கிடு.
மே மாத கோடை ஒரு மாத காலமாக வழங்கிடு,
ஒரு மாத காலமாக வழங்கிடு,
ஒரு மாத காலமாக வழங்கிடு.
பாதுகாப்பை உறுதி செய், குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்,
பாதுகாப்பை உறுதி செய், குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்.
உடனடியாக நிரப்பிடு,
உடனடியாக நிரப்பிடு, உடனடியாக நிரப்பிடு.
உடனடியாக நிரப்பிடு, காலி பணியிடங்களை நிரப்பிடு,
காலி பணியிடங்களை நிரப்பிடு.
குழந்தைகளின் பாதுகாப்பை மனதில் வைத்து காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிடு,
குழந்தைகளின் பாதுகாப்பு காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிடு.
அங்கன்வாடி ஊழியர்களை, அங்கன்வாடி உதவியாளர்களை, பிஎல்ஓ பணியிலிருந்து விடுவித்திடு,
அங்கன்வாடி ஊழியர்களை, அங்கன்வாடி உதவியாளர்களை பிஎல்ஓ பணியிலிருந்து விடுவித்திடு.
அங்கன்வாடி ஊழியர்களை, அங்கன்வாடி உதவியாளர்களை, பிஎல்ஓ பணியிலிருந்து உடனடியாக விடுவித்திடு,
அங்கன்வாடி ஊழியர்களை, அங்கன்வாடி உதவியாளர்களை பிஎல்ஓ பணியிலிருந்து உடனடியாக விடுவித்திடு.
மாநிலம் தழுவிய வெல்லட்டும் சிறக்கட்டு,
ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டு, அங்கன்வாடி ஆர்ப்பாட்டம், அரசை அசைக்கும் ஆர்ப்பாட்டம், அங்கன்வாடி ஆர்ப்பாட்டம், அரசை அசைக்கும் ஆர்ப்பாட்டம், திரும்பி பார், திரும்பி பார், திரும்பி பார், திரும்பி பார், இன்றைய முதல்வரே திரும்பி பார், இன்றைய முதல்வரே திரும்பி பார், சொன்னாயே, சொன்னாயே,
அங்கன்வாடி ஆர்ப்பாட்டம், அரசை அசைக்கும் ஆர்ப்பாட்டம், அங்கன்வாடி ஆர்ப்பாட்டம், அரசை அசைக்கும் ஆர்ப்பாட்டம். திரும்பி பார், திரும்பி பார், திரும்பி பார், திரும்பி பார். இன்றைய முதல்வரை திரும்பி பார், இன்றைய முதல்வரை திரும்பி பார். சொன்னாயே, சொன்னாயே, சொன்ன சொல் என்னாச்சு?
சொன்ன சொல் என்னாச்சு? சொன்னாயே, சொன்னாயே,
சொன்னாயே, சொன்னாயே, சொன்ன சொல் என்னாச்சு?
சொன்ன சொல் என்னாச்சு? நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்று,
சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்று,
சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்று.
சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்று.
காலங்காலமாக திட்ட பணியாளராக வைத்திருக்கும் அங்கன்வாடி ஊழியர்களை,
காலங்காலமாக திட்ட பணியாளர் வைத்திருக்கும் அங்கன்வாடி
காலம் காலமாக திட்ட பணியாளராக வைத்திருக்கும் அங்கன்வாடி ஊழியர்களை
காலங்காலமாக திட்ட பணியாளர் வைத்திருக்கும்
அரசு ஊழியர்களாக அறிவித்திடு,
அறிவித்திடு, அறிவித்திடு,
அரசு.
ஊழியர்களாக அறிவித்திடு. தாமதிக்காதே, தாமதிக்காதே, இனியும் தாமதிக்காதே, தாமதிக்காதே, தாமதிக்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, திரும்பி பார், திரும்பி பார். கேட்கிறோம், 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 கேட்கிறோம். எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை கேட்கிறோம். எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை கேட்கின்றோம். வெல்லட்டும், சிறக்கட்டும். மாலை நேர ஆர்ப்பாட்டம், மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம். போராடும் எங்களுக்கு, போராடும் எங்களுக்கு. சாதி இல்லை, மதம் இல்லை, போராடும் எங்களுக்கு. சாதி இல்லை, மதம் இல்லை, ஒன்றுபட்ட போராட்டம், ஒன்றுபட்ட போராட்டம். வென்று காட்டும் நிச்சயம், வென்று காட்டும் நிச்சயம். பழி வாங்காதே, பழி வாங்காதே. அங்கன்வாடி ஊழியர்களை, அங்கன்வாடி உதவியாளர்களை பழி வாங்காதே, பழி வாங்காதே. திரும்பி பார், திரும்பி பார். அங்கன்வாடி ஊழியர்களை திரும்பி பார். வெல்லட்டும், சிறக்கட்டும், வெல்லட்டும், சிறக்கட்டும். மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம், மாலை நேர ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், சிறக்கட்டும். இனியும் தாமதிக்காதே, இனியும் தாமதிக்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்று, சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்று.
யூனிஃபார்மோட வரணும்.
பிரச்சனைகளுக்கு மத்தியில இந்த வேலையை செய்யணும். அங்கன்வாடி ஊழியர் எத்தனை பேர் பிஎல்ஓல இருந்து அவ- அவ- அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க?
இங்க வந்து இப்போ டிடி ஃபோன் பண்ணி, என்னம்மா அறுபத்தெட்டு அம்மாப்பிங்க அப்படியே வச்சிருக்கிற, கொடுக்கல அப்படி கொடுத்தாச்சு, மெதுவாக தான் கொடுக்க முடியும் அப்படின்ட்டு.
இந்த பிஎல்ஓ பணியில இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு தகவல். ஆறாம் தேதி உங்களை எல்லாரையும் வர சொல்லியிருக்காங்க கேம்புக்கு.
ஆமாம்,
கேள்விப்பட்டேன். நாங்கள் பேசுகிறோம். சங்கத்தில் இருக்க தலைவர் பேசி பார்ப்போம், பேசி பார்ப்போம்.
போட்டு நம்ம வந்து பேசி பாருங்க.
மக்கள்கிட்ட கொடுத்து அந்த தேதிக்கு வர சொல்லிட்டோம்.
ஏன்னா அஞ்சாம் தேதி ஆறாம் தேதியிலேருந்து சொல்லியிருக்காங்க.
ஆனா இவங்க சொன்னா அவங்களுக்கு நம்ம இன்னைக்கு அப்பெல்லாம் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. தலையில தூக்கிக்கிட்டு போயிருக்கா மாவு முட்டை வந்து திருவரங்குளத்துல எடுத்திருக்காங்க.
வராதவங்களெல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் சொல்லுங்கப்பா.
அவ்வளவு அவஸ்தைப்பட்டு நமக்கு முன்னாடி இருந்த நம்மளுடைய ஜீனியர் தான் அவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு போராடி நமக்கு இன்னைக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. நமக்கு சென்டருக்கு வந்து எல்லாமே இறங்குது. இன்னுமே சில பொருட்கள் ஆபீஸ்ல வந்து இறங்குது. இவ்வளவு ஒரு மையம் பார்த்தோம், நாலு பேர் பார்த்த மையத்துல ஒரு ஆள் பார்க்குறோம் ஒரே மையத்தில், அடுத்து என்னாச்சு ரெண்டு மையம், அடுத்து என்னாச்சு மூணு மையம், அடுத்து நாலு மையம். இந்த தமிழக அரசு எப்போதுமே நமக்கு ஓரம் வந்தாதான் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கன்வாடி பணியாளர்களை ஒரு கணக்கு கேட்டால் கரெக்டாக இருக்கும், சரிங்களா? எந்த வேலை கொடுத்தாலும் கண் மாதிரி செய்வோம் யாரு நம்ம. ஆனா இந்த அரசுக்கு நம்மளை மட்டும் கண்ணே தெரிய மாட்டேங்குது. எந்த புள்ளி விவரம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், பொறப்புல இருந்து சாகுற வரைக்கும் இன்னைக்கு எல்லாத்துக்கும் கணக்கு வழக்கு அப்டேட்டா போயிட்டு இருக்கு. ஆனாலும் மாவட்டம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் காலி பணியிடம் அதிகமா இருக்கு. இதுலயும் ரொம்ப அதிகமா உள்ளது மிகப்பெரிய மாவட்டமும் வட்டாரமும் நம்ம புதுக்கோட்டை வட்டாரம் தான். அந்த புதுக்கோட்டை வட்டாரத்திலையுமே காலி பணியிடம் ரொம்ப இருக்கு. எல்லாரும் மூணு மையம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அடுத்து அனுசரணை நாலு மையம் பார்க்குற மாதிரி இருக்கும். இப்படி இருக்கப்ப ஆனா இத்தனை மையம் கொடுத்து நமக்கு வேலை குறையுதா? இல்ல இல்ல குறையல, இல்ல இருக்க இருக்க அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கு. அப்ப என்ன பண்றோம், நாமளும் அதுக்கு தகுந்த மாதிரி அப்டேட் ஆகிட்டு இருக்கோம். நாம என்ன அஞ்சு அறிவு உள்ளவங்களா ஆறு அறிவு உள்ளவங்களா? பேசி கேட்கணும்ல, கேட்கணுமா கேட்கணுமா? நீ மட்டும் போய் கேட்டா எதுவும் கேட்குமா காதுக்கு? அரசுக்கு அரசுக்கிட்ட போய் நான் இவ்வளவு வேலை பார்க்குறேன் எனக்கு ஆளை போடு அப்படின்னு நீ மட்டும் யாராச்சும் ஒரு ஆள் போய் கேட்டு வாங்கிட முடியுமா? முடியாது. சங்கம் இல்லாம எதையும் சாதிக்க முடியாது. ஃபர்ஸ்ட் அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. நாம என்ன நம்ம வாங்க முடியும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், போராட்ட களத்துல இறங்கினா மட்டும்தான் பெண்களா இருக்கிற நமக்கு இவ்வளோ பணி சுமையை கொடுத்து, இவ்வளோ வேலையை கொடுத்து, இவ்வளோ அடிமைத்தனமா நம்மளை நடத்துகிற இல்லைன்னு போட்டு விடுவோம். இப்படி நடத்துற இந்த அரசுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய பதில வேலையை அதிகமா கொடுத்து நம்மளுடைய உழைப்புகளை இந்த கவர்மெண்ட் உழைப்பை சுரண்டுது. அப்படி உழைப்பை சுரண்ட இந்த அரசுகிட்ட நாம என்ன கேட்கணும், நமக்கான ஊதியத்தையும் நமக்கான உரிமையையும் கண்டிப்பா இந்த அரசு கொடுக்கணும். அப்படி கொடுக்காத வரைக்கும் தான் தொடர் அடைப்பா இருக்கும். அதனால சகோதரிகளை தயவு செய்து எல்லாருமே நீங்க எல்லாரும் ஒத்துமையா இருந்தா மட்டும்தான் நம்ம இந்த அரசுகிட்ட எதையும் வாங்க.